இலங்கை சார்பில் நீர்மோர் ஆட்டோவில் ஐந்து ஆட்டோகள்ல நீர்மோர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம் இது வந்து ரெண்டாவது வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம் மக்கள்கிட்ட நம்ம கொண்டு கொண்டே நீர்மோர் கொடுக்கும்போது தாகமா இருக்கும்போது நீர்முறை கொடுக்கும்போது அவங்களோட மக்களோட சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம இன்னும் அதிகமா நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம் தெருப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற கழக தலைவர் தளபதி அவர்களின் தாரக மந்திரத்தின் அடிப்படையில் இன்று கோவை தெற்கு மாவட்ட இளைஞணி சார்பில் மாநில பொதுச் அண்ணன் புஷி ஆனந்த் அவர்கள் வழிகாட்டுதலின்படி கோவை தெற்கு மாவட்ட தலைவர் விக்கி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று கோவை மதுக்கரை ஒன்றியத்தில் இளைஞணி சார்பில் நீர்மோர் ஆட்டோவில் ஐந்து ஆட்டோகளில் நீர்மோர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம் இது வந்து ரெண்டாவது வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம் இது மக்களை தேடி என்ற தளபதி தாகம் தீர்க்கும் மக்களை தேடி என்ற ஒரு ஆட்டோ ஐந்து ஆட்டங்கள் வாசகத்தை எழுதி மக்களை தேடி ஒவ்வொரு ஆட்டாலையும் அந்த அண்ணன் ஏரியாலேயே பார்த்திங்கன்னா தெலுங்குபாளையம் ஏர்போர்ட்டு மதுக்கரை கிணத்துக்கிடவு அந்த உள்ளிட்ட பகுதிகளில் தெற்கு மாவட்ட சார்பாக நீர்முறை நீங்கள் வழங்கிக்கிறோம் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது ரெண்டாவது ஆண்டாக பண்ணிகிட்டு இருக்கிறோம் இது மக்கள்கிட்ட நம்ம கொண்டு என்ன நீர்முறை கொடுக்கும்போது தாகமாக இருக்கும்போது நீர்முறை கொடுக்கும்போது அவங்களோட மக்களோட சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம இன்னும் அதிக அதிகமாக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம் சென்ற ஆண்டு தொடர்ந்து நூறு நாள் பண்ணோம் அதே போல் இந்த ஆண்டு செய்வங்கிற நம்பிக்கையில் இந்த நீர்மோர் வந்து பண்ணிட்டுருக்குறோம் இன்னும் பார்த்திங்கன்னா எல்லா ப பல நட்பணிகள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம் தெற்கு மாவட்ட இளைஞர் சார்பில் தொடர்ந்து செஞ்சுட்டுருக்குறோம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் எங்களுக்கு வாய்ப்பு எடுத்த தளபதி அவருக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ ரெண்டு நாளில் பார்த்திங்கன்னா உறுப்பினர் கார்டு ரெண்டு நாளில் ஒரு முப்பது லட்சத்துக்கு மேலே ரீசார்ஜ் இன்னும் வந்து பாதி பேர் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறாங்க ஆனால் இன்னும் சரியாக காடு வந்து சரியாக இதாக மாட்டேங்குது ஏன்னா ஒரு பத்தாயிரம் பேர் ஒட்டுக்க ஒரே டைமில் நம்ம மூவ் பண்ணும்போது கொஞ்சம் அந்த செயலியில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அதை தொடர்ந்து நாளுக்கு நான் நாளாக நாளாக அது சரியாயிடும் இப்போ நாங்கள்லாம் தளபதி க வெற்றி கழகத்தில் அடிப்படைய உறுப்பினர் சேர்ந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறோம் அதனைத் தொடர்ந்து மதுக்கரை அரசு ஆஸ்பத்திரிக்கு முன்னால் பொதுமக்களுக்கு ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது நீர்மோர் மற்றும் தர்பூசணி வாகன ஓட்டிகளுக்கும் வழங்கப்பட்டது அந்த வாகன ஓட்டிகள் அவங்க மகிழ்ச்சியான ஒரு அவங்க முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பரவாயில்லைங்க அளவுக்கு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷமாக சொல்லிட்டு போகிறாங்க அது தளபதிக்கு தான் அதே போல் என்னைய இந்த வெற்றி கழகத்தில் அடிப்படை உறுப்பினா இணைஞ்சதுக்கு தளபதிக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம்